செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj preethi. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க. எழுத்தாளர் எழில் அன்பின் உயிரூற்றாய் வந்தாய், அத்தியாயம் பத்தொன்பது. விஸ்வாவின் கோவத்தையோ பிடித்தமின்மையோ அந்த வீட்டிலிருந்த யாருமே பொருட்படுத்தவில்லை. ஒருத்தியுடன் ஊனும் உயிருமாக வாழ்ந்துவிட்டு இன்னொருத்திக்கு தாலி கட்டியதை அவனால் சிறிதும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவிக்கும் நிலையில் அதை ஊருலகிற்கு அறிவிக்க அவளுடன் ஜோடியாக நிற்க வேண்டும் என்று நினைத்தாலே மனம் எரிந்தது. அவனின் மறுப்பை யாரும் காது கொடுத்து கேட்காதது வேறு எரிச்சலை தந்து கொண்டிருந்தது. தன் விதுலா இப்பொழுது உயிரோடு இல்லாமல் போனதை நினைத்து மிக மிக அதிகமாக வருந்தினான். அவள் மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் தனக்கு இந்த நிலை வந்திருக்காதே. ஏன் விதுமா, ஏன் என்னை விட்டுட்டு போன என்று இல்லாத மனைவியிடம் சண்டையிட்டான். உனக்கு அப்படி நடக்க என்ன காரணம், யார் காரணம் என்று புரியாமல் நான் தவித்துக் கொண்டிருக்கையில் இப்போது நடந்து கொண்டிருப்பது என்னை உயிரோடு கொல்கிறது விதுமா. நீ இல்லாமல் போனதுதான் இதுக்கெல்லாம் காரணம். நீ மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் நாம் இந்த நேரம் எப்படி வாழ்ந்திருப்போம் என்று நினைத்து வருத்தப்பட்டுக் கொண்டிருந்தான். அவன் மனதை பற்றி சிறிதும் அறியாமல் வீட்டில் வரவேற்பு வேலை துரிதமாக நடந்து கொண்டிருந்தது. அடுத்த வாரம் வந்த ஒரு நல்ல நாளில் வரவேற்பு வைக்க முடிவு செய்து சொந்தங்களுக்கு அழைப்பு விடுக்க ஆரம்பித்திருந்தனர். விஸ்வா எதிலும் கலந்து கொள்ளாமல் விட்டேற்றியாக இருக்க அன்று இரவு வேலை முடிந்து வந்த மகனை தனியாக பிடித்தார் கவிதா. விஸ்வா, ரிசப்ஷனுக்கு உனக்கு ட்ரெஸ் எடுக்கணும், எப்ப எடுக்க போற என்று கேட்டார். அம்மா, என் பொறுமையை எல்லாரும் ரொம்ப சோதிக்கிறீங்க. எனக்கு இந்த ரிசப்ஷன் எல்லாம் பிடிக்கலன்னு சொன்னது உங்க காதுல விழுந்ததா இல்லையா என்று எரிச்சலுடன் கேட்டார். கோவப்படாத விஸ்வா, சில விஷயங்கள் நடக்க வேண்டிய நேரத்துல சரியா நடக்கணும். அதுக்கு நம்ம விருப்பு வெறுப்பை எல்லாம் தள்ளி வைக்கிறதுல தப்பில்லை. உன் மனசு எனக்கு புரியுது. ஆனா நம்ம குடும்ப கௌரவத்துக்காக நீ இத செஞ்சே ஆகணும் என்றார். என் மனசு புரியுதா என்று விரக்தியுடன் கேட்டவன், என் மனம் புரிஞ்சிருந்தா இப்படி எனக்கு பிடிக்காதது இந்த வீட்டுல நடந்திருக்காது. உங்க நாத்தனார் பொண்ணு கழுத்துல கத்திய வச்சு மிரட்டி என்னை தாலி கட்ட வச்சிருக்கா. அத பெருமையா ஊருக்கு அறிவிக்க போறீங்க. அதுக்கு நானும் பொம்மை மாதிரி தயாராகணும், அப்படிதானே என்று கோவத்துடன் கேட்டான்.
நடந்ததை பேசி என்ன ஆக போகுது விஸ்வா? யது நடந்துக்கிட்டது தப்பா இருக்கலாம். ஆனா அவ உன்னை விரும்பி உன் கூட வாழ விரும்புறா. ரூபி குட்டியையும் அவ பொண்ணு போல பாத்துக்கிறா. ரூபிக்கு தாய் இல்லாம போன கொடுமையை நினைச்சு நான் எவ்வளோ வருத்தப்பட்டிருக்கேன் தெரியுமா உனக்கு? இப்போ எனக்கு அந்த வருத்தமே இல்லை. யது அவளை நல்லா பாத்துப்பா. அதோட உனக்கும் ஒரு வாழ்க்கை துணை வேணும் விஸ்வா. உன்னை தனிமரமா பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாது. யதுவே இல்லைனாலும் இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நானே உனக்கு வேற கல்யாணம் பண்ண ஏற்பாடு பண்ணியிருப்பேன். இப்ப நான் நினைச்சதை விட சீக்கிரமா முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான் என்றார். தான் என்ன சொன்னாலும் அவர்கள் பக்கம் ஒரு காரணம் சொல்வார்கள் என்று நினைத்த விஸ்வா அன்னையிடம் பேசாமல் அங்கிருந்து அகன்று விட்டான். விஸ்வாவின் விருப்பம் இல்லாமலேயே வரவேற்பு தினமும் வந்தது. மனம் முழுவதும் கசப்புடன் யதுநந்தினியின் அருகில் நின்றான். யார் யாரோ வந்தார்கள், வாழ்த்தினார்கள். எதுவும் விஸ்வாவின் மனதில் ஏறவில்லை. அவனின் அருகில் நின்றிருந்த யதுநந்தினியிடம் கூட அவ்வளவு உற்சாகம் இல்லை. அதை கூட அவன் கவனிக்கவும் இல்லை. வந்தவன் அவள் புறம் திரும்பவே இல்லை. ஆனாலும் மனக்கசப்பு அவளிடம் கடுமையாக பேச வைத்தது. நினைச்சதை சாதிச்சிட்டேன்னு ரொம்ப சந்தோஷப்படாத. இப்படி நீ என் கூட ஜோடி போட்டு நிக்கலாம். ஆனா நீ எப்பவும் என்னோட ஜோடி ஆயிட முடியாது என்று அவள் புறம் குனிந்து கோபத்துடன் சொன்னான். அப்படியாத்தான், சரிங்க அத்தான் என்று அவளும் நல்ல பிள்ளையாக தலையை ஆட்டி அவனின் இரத்த அழுத்தத்தை உயர்த்தினாள். அவள் தன்னை கேலி செய்வதாக தோன்ற பற்களை கடித்து கொண்டான். நேரம் செல்ல விழாவிற்கு வந்திருந்த பெரும்பாலானோர் கிளம்பியிருந்தனர். அடுத்து மணமக்களை சாப்பிட அழைக்க வந்தார் கவிதா. இனி நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டதும் வீட்டுக்கு கிளம்பிடலாம் விஸ்வா என்றார். இங்கிருந்து சென்றால் போதும் என்ற நிலையில் இருந்தவன் சாப்பிட விருப்பமில்லை என்றாலும் சாப்பிட கிளம்பினான். ரூபி என்ன பண்றாமா? சாப்பிட சென்று கொண்டே மகளை பற்றி விசாரித்தான். தூங்கிட்டா விஸ்வா, நீ தங்கியிருந்த ரூம்ல தான் இருக்கா, அவ பக்கத்திலே பிரகதியும் இருக்கா என்றார். சாப்பிட்டாளா? இந்த கூட்டத்தை பார்த்தோ என்னவோ சரியா சாப்பிடல, அதனால பால் மட்டும் கொடுத்து தூங்க வச்சோம் என்றார். அன்னையும் மகனும் பேசிக்கொண்டே வர அவர்கள் பேச்சில் கலந்து கொள்ளாமல் சற்று தள்ளியே நடந்து வந்தாள் யதுநந்தினி. டைனிங் அறைக்குள் செல்வதற்குள் விஸ்வாவிற்கு ஒரு போன் அழைப்பு வந்தது. எடுத்து யாரென்று பார்த்தவன் முகத்தில் கேள்விக்குறியும் லேசான பரபரப்பும். ஹலோ சமர் என்று அழைப்பை ஏற்று பேச ஆரம்பித்தான். சார், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் என்றான் டிடெக்டிவ் சமர். என்ன விஷயம் சமர், சொல்லுங்க என்று சற்று தள்ளி சென்று கேட்டான். நீங்க நேர்ல வந்தா பரவாயில்ல சார், இந்த விஷயத்த நேர்ல பேசுறது தான் சரியா இருக்கும் என்றான் சமர். ஏதாவது முக்கியமான விஷயம் தெரிய வந்திருக்கா? ஆமா சார், நீங்க நேர்ல வாங்க, எல்லாம் விவரமா சொல்றேன் என்றான் சமர். உடனே வரேன் என்றவன் பேசிக்கொண்டே வாசலை நோக்கி நடக்க ஆரம்பித்துவிட, விஸ்வா எங்க போற என்று கேட்ட அன்னைக்கு கூட பதில் சொல்லாமல் மண்டபத்தை விட்டு வெளியேறிவிட்டான்.
இவன் என்ன சாப்பிடக்கூட இல்லாம இப்படி வெளியில போயிட்டான், அப்படி இந்த நேரத்துல எங்க போறான் என்று கவிதா புலம்ப யதுநந்தினி வெளியே சென்றவனையே புரியாமல் பார்த்து கொண்டு நின்றிருந்தாள். கூடவே அவள் பார்வை அங்கேயும் இங்கேயுமாக அலைந்து ஒரு இடத்தில் நிலைத்து நின்றது. விஸ்வா நேராக சமரின் அலுவலகத்திற்கு சென்றான். வாங்க சார், உட்காருங்க. தனக்கு எதிரே இருந்த இருக்கையை காட்டி சமர் அமர சொல்ல, என்ன விஷயம் சமர்? விதுலா டெத்தை பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா என்று அமர்ந்து கொண்டே கேட்டான். தெரிஞ்சிருச்சு சார் என்றான் சமர். என்ன? எப்படி எப்படி? பதற்றத்துடன் விசாரித்தான். அது ஒரு ஆக்சிடென்ட் தான் சார். ஆக்சிடென்டா? விதுலா ஏன் அந்த பைபாஸ் ரோட்டுக்கு போனா? ஆக்சிடென்ட் எப்படி நடந்தது? குழப்பத்துடன் கேட்டான். சொல்றேன் சார், ஆனா இந்த விஷயம் மட்டும் தெரிய வரல. விதுலா மேடம் காணாம போன காரணமும் இப்ப தெரிய வந்திருக்கு என்று சமர் அமைதியாக சொல்ல விஸ்வா அமைதியில்லாமல் போனான். சமர், நீங்க என்ன சொல்றீங்க? விதுலா காணாம போனதை பத்தி ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியலன்னு சொன்னீங்க, இப்ப எப்படி என்று பரபரப்பாக கேட்டான். முன்னாடி தெரியாம போனதுக்கு காரணம் விதுலா மேடம் கூட காணாம போன அவங்க காதலன்னு சொல்லப்பட்ட கார்த்திக் தான் சார். அந்த கார்த்திக் எங்க இருக்கான்னு தெரியாததுனால விதுலா மேடம் பத்தி தகவல் நமக்கு கிடைக்கல. ஆனா இப்போ கார்த்திக் எங்க இருக்கான்னு தெரிஞ்சிருச்சு. அவன் மூலமா தான் இப்போ உங்க ஒய்ஃபுக்கு என்ன நடந்ததுன்னு தெரிய வந்திருக்கு என்றான். நிஜமாவா? கார்த்திக் கிடைச்சிட்டானா? இத்தனை நாள் அவன் எங்க இருந்தான்? சமர், இதை மட்டும் சொல்லுங்க, விதுலா அவன் கூட போகல தானே என்று விஸ்வா அவசரமாக கேட்க, விதுலா கார்த்திக் கூட தான் போயிருக்காங்க சார் என்று சமர் இடியை இறக்க, என்ன என்று அதிர்ந்து விஸ்வா அவனை நம்பாமல் பார்த்தான். இல்ல, அப்படி இருக்கவே இருக்காது. சமர் சொன்ன உண்மையை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தடுமாறினான். இப்போதும் விதுலா தவறு செய்திருப்பாள் என்று அவனால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. கார்த்திக்குடன் விதுலா செல்ல நேர்ந்த காரணம் என்னவாக இருக்கும் என்றுதான் அவன் மனம் யோசித்தது. ஆமா சார், விதுலா கார்த்திக் கூட தான் போயிருக்காங்க. ஆனா இன்னும் தெளிவா சொல்லணும்னா விதுலா கார்த்திக் கூட ஓடி போனது போல ஜோடிக்கப்பட்டிருக்கு என்று சமர் சொல்ல, வாட் என்று அதிர்ந்தான் விஸ்வா. எப்படி, யாரால என்று திணறியபடி கேட்டான். முதல்ல இருந்து தெளிவா சொல்றேன் சார். கார்த்திக் படிக்கும்போது விதுலாவிடம் காதல சொன்னது உண்மைதான். ஆனா அதை அவங்க ஏத்துக்கல. ஆனா அப்படியும் அவன் விடாம தொந்தரவு பண்ணியிருக்கான்.
காலேஜுக்கு ஃபுல்லா விதுலாவும் அவனும் காதலிக்கிறாங்கன்னு பொருளைய கலப்பி விட்டுருக்கான். அவன் தொந்தரவுல இருந்து தப்பிக்க விதுலாவுக்கு படிப்பு முடிஞ்சதுமே கல்யாணம் பேசி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அவங்க பேரண்ட்ஸ் என்று சமர் சொல்ல, இந்த விஷயம் எனக்கே தெரியும் சமர். விதுலா காணாம போன பிறகுதான் எனக்கு இந்த தகவல் தெரிய வந்தது. விதுலாவுக்கு கார்த்திக் டார்ச்சர் கொடுத்ததுனால தான் என் பொண்ணை உங்களுக்கு சீக்கிரமாவே கல்யாணம் செஞ்சு கொடுத்துட்டேன்னு என் மாமனார் சொன்னாரு. அது மட்டும் இல்ல, கார்த்திக் எங்க கல்யாணத்துக்கு பிறகு விதுலாவுக்கு ஃபோன் பண்ணி தொந்தரவு கொடுக்க முயற்சி செஞ்சிருக்கான். அத அவ தன்னோட அப்பா கிட்ட சொல்ல அவர் கார்த்திக்க ஒரு போலீஸ் ஃப்ரெண்டு மூலமா மிரட்ட வச்சிருக்காரு. அதுல பயந்து போய் அவன் அதுக்கு பிறகு தொந்தரவு தரல. ஏதோ வேலை தேடி பூனே பக்கம் போயிட்டதா என் மாமனார் சொன்னாரு என்றான் விஸ்வா. அவன் பூனே பக்கம் போனது உண்மைதான் சார். ஆனா அவனுக்கு அங்க சரியான வேலை கிடைக்கல. அரியர் வச்சு அரியர் வச்சு தான் படிச்சிருக்கான். படிப்புல வேற சுமாரா இருந்ததுனால சரியா வேலை கிடைக்காம கிடைக்கிற வேலையை செஞ்சுட்டு இருந்திருக்கான். அப்புறம் உங்க ஒய்ஃபுக்கு டெலிவரி முடிஞ்ச சமயத்துல அவன் சென்னைக்கே வந்துட்டான். விதுலா மேடம் டெலிவரி முடிஞ்சு உங்க வீட்டுக்கு வந்த பிறகு கார்த்திக் ஒரு நாள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்கான் என்று சமர் சொல்ல, என்ன என்று அதிர்ந்து கேட்டான் விஸ்வா. ஆமா சார், ஃபோன் பண்ணி மிரட்டியிருக்கான். மிரட்டினானா? எதுக்கு? விஸ்வா கோவத்தில் சிவந்த முகத்துடன் கேட்க, விதுலா காலேஜ் படிக்கும்போது எடுத்த போட்டோ ஒன்று அவன் கையில இருந்திருக்கு. அதை வச்சு மார்ஃபிங் செஞ்சு அவனையும் விதுலாவையும் சேர்த்து அசிங்கமா போட்டோ ரெடி பண்ணி அதை வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி அந்த படத்தை உன் புருஷன்கிட்ட காட்டாம இருக்கணும்னா எனக்கு பணம் வேணும்னு கேட்டு மிரட்டியிருக்கான் என்று சமர் சொல்ல, ராஸ்கல் என்று ஆத்திரத்துடன் மேஜையில் அடித்தான் விஸ்வா. இந்த விஷயத்தை தன் மனைவி ஏன் தன்னிடம் மறைத்தாள்? திருமணம் முடிந்த புதிதில் கார்த்திக்கின் தொந்தரவில் இருந்து தப்பிக்க அவளின் தந்தையின் உதவியை நாடியதை கூட அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. திருமணம் நடந்த புதிதில் என் மனம் அறியாதவள், நான் எதுவும் தவறாக நினைத்துக் கொள்வேனோ என்று பயந்து தந்தையின் உதவியை நாடியிருக்கிறாள் என்று நினைத்து கொண்டான். ஆனால் ஒன்றாக வாழ்ந்து ஒருவரை ஒருவர் அறிந்து கொண்டு ஒரு பிள்ளைக்கும் தாய் தந்தையான பிறகு அவளுக்கு ஒரு பிரச்சனை என்றால் என்னிடம் சொல்லியிருக்க வேண்டியதுதானே? நான் அவளை தவறாக நினைக்க மாட்டேன் என்று அவளுக்கு ஏன் புரியாமல் போனது? என்னிடம் அவள் சொல்லாமல் விட்டதால் இப்போது என்னென்ன அனர்த்தங்கள் நேர்ந்து விட்டன என்று நினைத்து வருந்தினான். ஏன் விதுமா, உன் பிரச்சனை என்கிட்ட சொல்லாம விட்டுட்ட? சொல்லியிருந்தா அந்த ராஸ்கலை ஒரு கை பார்த்திருப்பேனே என்று மருகினான். தொடர்ந்து சமர் பேசிக் கொண்டிருக்க அவன் பேச்சில் கவனத்தை வைத்தான். அந்த போட்டோவை பார்த்து விதுலா பயந்துட்டாங்க போல இருக்கு. பயப்படுவது போல அவனும் நடத்தியிருக்கான். உங்க வீடு இருக்கிற ஏரியாவுக்கு வந்து உங்க வீட்லயே நேரா வந்து போட்டோவை உங்ககிட்ட காட்டுவேன்னு பயமுறுத்தியிருக்கான். அவனை வீடு வரைக்கும் வரவிடாம அவன் கேட்ட பணத்தை கொடுக்க முடிவு செஞ்சுதான் விதுலா அன்னைக்கு யாருக்கிட்டையும் சொல்லாம காரை எடுத்துக்கிட்டு தனியா வீட்டை விட்டு போயிருக்காங்க.
வழியில அவனும் கார்ல ஏறியிருக்கான். அதுதான் அவன் கூட விதுலா வீட்டை விட்டு ஓடி போயிட்டான்னு எல்லாரையும் நம்ப வச்சிருக்கு என்றான் சமர். எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியல சமர். பணம் கொடுக்க போன என்னோட ஒய்ஃபு அவன்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு திரும்பி வந்திருக்கணுமே, ஆனா வரலையே, ஏன்? பணம் கொடுக்க போன இடத்துல அவளுக்கு என்ன நடந்தது என்று கேட்டான் விஸ்வா. அந்த கேள்விக்கு விடைய கண்டுபிடிக்க தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சார். காரணம், விதுலா கார்த்திக் கூட போனதாக நம்ப வைக்க வேலை பார்த்து ஜோடித்து வச்சிருக்காங்க சார். அதுல கார்த்திக்கும் ஒருத்தன். பணம் கேட்டு மிரட்டி விதுலாவை வெளியில வர வச்ச கார்த்திக் அவங்க கிட்ட பணத்தை வாங்குறது போல கார்ல ஏறினவன் அடுத்த நிமிஷம் அவங்களுக்கு மயக்க மருந்து கொடுத்து அங்கிருந்து கடத்திக்கிட்டு போயிருக்கான். சமர், என்ன சொல்றீங்க? ஏன் அவன் அப்படி செய்யணும்? விஸ்வா கேட்க, விதுலாவை கடத்திக்கிட்டு போனது கார்த்திக்கு கொடுக்கப்பட்ட வேலை சார். அவனுக்கு கொடுத்த வேலைய அவன் சரியா பார்த்திருக்கான். ஆனா அவனுமே எதிர்பாராம நடந்த ஒண்ணுதான் அடுத்து நடந்தது. கடத்திக்கிட்டு போன விதுலாவை மட்டும் இல்ல, கார்த்திக்கையும் ஒரு இருட்டான அறையில போட்டு அடைச்சு வச்சிருந்திருக்காங்க என்றான். வாட்? யார் அந்த வேலையை பார்த்தது? எதுக்காக என் மனைவி வீட்டை விட்டு ஓடி போனதா ஜோடிக்கணும், கார்த்திகையும் அடைச்சு போடணும்? இதுக்கு என்ன மோட்டிவ்? என் மேல அப்படி யாருக்கு வன்மம்? யார் இதெல்லாம் செஞ்சிருக்கணும்? கண்டுபிடிச்சிட்டீங்களா சமர் என்று படபடவென்று கேட்டான் விஸ்வா. ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன் சார். ஆனா என்ன மோட்டிவ்னு தான் தெரியல சமர் சொல்ல. முதல்ல ஆள் யாருன்னு சொல்லுங்க, அவனை நான் சும்மா விட மாட்டேன் என்று விஸ்வா பொறுக்க முடியாமல் ஆத்திரத்துடன் கேட்க, இது எல்லாத்துக்கும் காரணம் உங்க மாமா தான் சார் என்று சமர் சொல்ல, வாட்? யாரு, எந்த மாமா? புருவம் முடிச்சிட கேட்டான் விஸ்வா. உங்க மாமா சோமசுந்தரம் தான் இது எல்லாத்துக்கும் காரணம் சார் என்றான் சமர். என்ன என்ன சொல்றீங்க சமர்? அதிர்ச்சியை மீறிய திணறலுடன் கேட்டான் விஸ்வா.